லைவ்ல இருக்கேன், ஒரே நிமிஷம்.
ஆ சரி சரி, ஓகே.
முடிக்கிட்டு
இல்லை இல்லை, ஓகே ஓகே,
இது எல்லாமே குழந்தைங்க.
அப்படி வாங்க அந்த பக்கமா,
கொஞ்சம் இப்படி வந்துங்க.
கேட்டு எப்படி இப்படி இவ்வளவு அசால்ட்டா தூங்க முடியும்?
அப்படி வாங்க அந்த பக்கமா.
சாராயத்தை போட்டு தூங்கி இருக்கிறார். எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கடைசியில இதுதான் வந்து நிக்குது. பாலியவன் கொடுக்கிற சாராயம். இப்ப இவ்வளவு பெரிய விபத்து, குழந்தைங்க நல்ல வேளை எல்லா குழந்தைகளும் ஏத்தல. இதே ரெண்டு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க பார்ட்லி டெட்டு பஸ் எங்க கொண்டு போய் போட்டுருக்கு.
மேடம் ரிட்டர்ன் வரும்.
இவ்வளவு பெரிய விபத்துக்கு காரணமா அவர் எப்படி ஒரு ஆள் இவ்வளவு பெரிய இத்தனை ரயில் வந்து போறதுல எப்படி இவ்வளவு அசால்ட்டா ஒரு ஆளை தூங்க முடியும்? இவங்க பலமுறை நடந்திருக்கு இந்த அலட்சிய போக்குங்கிறாங்க. அரசாங்கம் என்ன செஞ்சு இது ஏன் இவ்வளவு மெத்தன போக்க
ரயில்வே துறை வந்து மாறுபட்ட ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
என்ன கொடுத்துருக்காங்க?
மக்கள் ரயில்வே துறை என்ன சொல்றாங்கன்னா, கேட்டை நாங்க இவர் மூட முற்பட்டாரு, ரயில் வேன் ஓட்டுநர் வந்து அவசரமாக நான் போகணும்னு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவங்களோட விளக்கமா கொடுத்திருக்காங்க. இல்ல இல்ல தலைவா, அவங்க சொல்லட்டும், நம்ம பேசியாச்சு. இல்ல இல்ல நம்ம பேசியாச்சுல.
இல்ல இல்ல இல்ல, நீங்க இப்ப நடந்த அஜித் கொலை வழக்குல கூட இப்ப திருப்பி நீதாவை வேற ஒரு டயலாக் கொடுக்க விடுறாங்க. அது யாரு அந்த அவ்வளவு பெரிய தனிப்படை அனுப்புனாங்கன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சாமானியம் செத்துட்டு இருக்கா ஒவ்வொரு இடத்துலயும். இந்த நேரத்துல நீங்க யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மேல பழிய போடுறதுக்கு எப்படி துணிறீங்க? எப்படி துணிறீங்க? இப்ப இது நீங்க ஊர்க்காரங்களை, நீங்க எங்களை விட்டுருங்க, நான் அரசியல், நீங்க ஊர்க்காரங்களை உட்கார வச்சு பேசுங்க. இந்த ஊடகங்கள் வந்து நீங்க அந்த உண்மையை வெளியெடுங்க. எத்தனை முறை இதுல அலட்சியமா இருந்திருக்கு. சரி, இன்னைக்கு நீங்க தூங்குறது, அவர் தூங்கிட்டு இருந்தாரு, சாராயத்தை அடிச்சு தூங்கிட்டு இருந்தாரு, கேட்ட மூடலைன்னு சொல்றாங்க. நீங்க அவர் வந்து வாதம் பண்ணினாருங்கிறீங்க. வாதம் பண்ண இங்க சிசிடிவி கேமரா இல்லையா? இவ்வளவு பெரிய இல்லையா?
இல்ல மேடம்,
அது எப்படி இல்லாம அரசாங்கம் எங்களை சின்ன கடையில கூட வந்து சிசிடிவிங்கிறீங்க. ரயில்வே துறை எப்படி இருக்கு?
மேம், இந்த மாதிரி வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த ரயில்வே கேட்டுகள்ல வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இன்டர்லாக்கிங்கோ அன்மேண்டோ இருக்கிற மாதிரி சொல்றாங்க மேடம். நீங்க வந்து உங்க கட்சி வந்து நாடாளுமன்றத்தை வலியுறுத்துமா?
கண்டிப்பா வழி. எங்க முதல்ல இங்க இந்த பிரச்சனைக்கு இந்த குழந்தைகளுக்கு இப்போ உடனடி தீர்வை பேசுங்க. தொடர்ச்சியா இது மாதிரியான வடமாநில கொஞ்சம் என்னங்க அவர் தமிழ் இல்ல இல்ல அவர் அது சொல்றாரு, நான் சொல்றது உள்ள பணி செய்யறவரும் வந்து வட மாநிலத்தை
பங்கஜ் குமார், உத்தரப்பிரதேசம்,
அந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர். அப்ப இங்க இருக்கிற இந்த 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 மண்ணோட அவங்க தொடர்புடைய ஆளாய் நான் அதனாலதான் திரும்பி திரும்பி கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு பணி கொடுக்கறது முன்னுரிமை கொடுங்கன்னு.
தமிழே தெரியாது மேடம்.
அது போடுது சாராயத்தை போட்டுட்டு ஒருத்தன் தூக்குறதுக்கான எல்லா வழிவகைகளும் பண்ணிடுறோம். எல்லா நேரமும் சாராய கடை இன்னைக்கு பலி கொடுத்துருக்குறோம். இந்நேரம் நீங்க திருப்பி கொண்டு வந்து அந்த வேன் டிரைவர் மேலதான் தப்புன்னு நீங்க போறது மூலமா என்ன செய்ய பாக்குறீங்க? அரசாங்கம் என் பொறுப்புலையும் தப்பிச்சுக்கிறதுக்கான முயற்சியா? இது எந்த வகையில நியாயம்? நீங்க வந்து அரசாங்கம் ஒரு தவறு நடக்கிற போது அந்த தவறை யாரு பண்ணினாங்களோ அவங்கள
அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அது போதும்னு நினைக்கிறீங்களா?
எப்படி போதும்?
இல்ல அது கேக்குறேன், உங்ககிட்ட கேக்குறேன்.
எப்படி போதும்? நீங்க இது மாதிரி எப்படி பாதுகாப்பின்மையோட இது அரசாங்கம் நீங்க சொல்ற மாதிரி அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி.
நீங்க வந்து எல்லாரையும் சும்மா சஸ்பெண்ட், பணியிட மாற்றம், இதோட எங்க கண்ணை கட்டிட்டு ஒரு 10 நாள் இந்த மறந்துரும். எல்லாரும் அவங்கவுங்க வேதனையோட போயிருவாங்க. எல்லாம் உங்க பிள்ளைய பார்த்தவங்க அந்த வழியில போய் உட்காந்துருவாங்க. இது உட்காந்துருவாங்கன்னு நீங்க அசால்ட்டா தப்பிச்சு போறீங்க. அது விட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கோரிக்கை, அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விட முக்கியமா இந்த சாதாரண கேட் கீப்பர் இல்ல, இவரை நியமிக்கிற பொறுப்புல இருக்கிறாங்கல்ல, இவர் என்ன செய்யறாருன்னு சூப்பர்வைஸ் பண்ற பொறுப்புல இருக்காங்கல்ல, அவங்கள தூக்கி உள்ள போடுங்க. அவங்க அந்த கொலைக்கு அவங்க காரணம். இந்த ரெண்டு பிள்ளைங்க கொலை இறந்துருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க சீரியஸா இருக்கிறாங்க. இது வந்து கொலையா பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இதுக்கு இவர் மட்டும் இல்ல, இவரை நியமிச்ச ஆட்களும் காரணம்ங்கிறதை நாங்க சொல்ல வேணும். அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு இழப்பீடாக 1 கோடி ரூபாய் வழங்கணுங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை.
சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
என்ன ஒண்ணு சார்,
நம்ம சொன்னோம்ல, நீங்க
ரயில்வே துறை ஏதோ விளக்கம் கொடுத்ததுன்னு சொல்றீங்க.
அவங்க கொடுத்த விளக்கம் அது.
ரயில்வே துறை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை, பாதிக்கப்பட்ட குழந்தைகளை சாவறதுக்கு காரணமா இருந்த வட மாநிலத்தவங்களை காவந்து பண்றதுக்கு ரயில்வே துறை இதை போல பொய்யான பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து வட மாநிலத்தவர் பணி செய்யறதுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிடும்.
ஏய் வா வா மணி மணி.
அதை வந்து செய்தியை சொல்லுங்க.
மேடம் வாங்க
சரிங்க.
மேடம், கொஞ்சம் அண்ணா கிட்ட கிட்ட போஸ்ட்
அடிச்சு கொண்டுட்டு
ஆ வாங்க. ஹலோ, அங்கே போகிற எடுத்துட்டு வாங்க மேடம். மேடம் வாங்க மேடம். மேடம் ஏய் மணி கிட்ட மேலே தூக்கு மேலே தூக்கு மேலே தூக்கு. ஆ போலாம் மேடம், போலாம் மேடம். இப்போ சொல்லுங்க மேடம். ஆ சொல்லுங்க மேடம். ஏய் மைக்கு, டேய் மணி மைக்கு கீழே இருக்கு. ஆ மேடம் அங்கே பாருங்க. ஆ சொல்லுங்க.
மிக மோசமான விபத்து. குழந்தைகள், அதுவும் பச்சிளம் குழந்தைகள் இன்னைக்கு இந்த விபத்துல தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். அதை வந்து உயிரிழந்திருக்கிறாங்கிறத விட இந்த கேட்டை பாதுகாப்பாளராக இருக்கக்கூடிய பாதுகாவலர் தூங்கி இருக்கிறாரு, தண்ணி அடிச்சுட்டு தூங்கி இருக்கிறாரு. இவரை நியமிச்ச நான் வந்து இவங்களை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு காதல் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் போதாது. இவங்களை நியமிச்சிருந்தவங்க இவங்க யார் எப்படி வேலை செய்யணும்னு சரி பார்க்கிற அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இந்த அதிகாரிகள் இதற்கு பொறுப்பேற்கணும், அவர்கள் தண்டனை அனுபவிக்கணும். அப்பதான் இதுக்கான நியாயம் கிடைக்கும்னு நான் முதல்ல கோரிக்கை. அடுத்து இன்னைக்கு குழந்தைகளை காப்பாத்த வந்தவர் முதற்கொண்டு இன்னைக்கு ஆபத்துல உயிருக்கு போராடுற நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தை சேர்ந்தவர், கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர், இந்த குழந்தைகளை காப்பாத்த வந்தவர் மின்சாரம் தாக்கி அவரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளவு மோசமான விபத்து. இந்த விபத்துக்கு இப்ப ஊடகங்கள்ட்ட வந்து ரயில்வே துறையில இருந்து ஒரு காரணம் சொல்றாங்க. இல்லைங்க, இந்த பேருந்து வந்து டிரைவர் தான் சமாதானம் சொல்லி கேட்டை திறந்து விட சொன்னாருன்னு. அவன் தூங்கிட்டு இருந்தாங்கன்னு அவ்வளவு பேரும் சொல்றாங்க. இது வரைக்கும் பல முறை இந்த அலட்சிய போக்கு நடந்திருக்கிறது. அரசாங்கம் இதை உடனடியாக கவனத்தில் எடுக்க வேண்டும். கேட் கீப்பரை வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்களை நீங்கள் நியமிக்க வேண்டும். அவர்கள் என்ன சரியாக வேலை செய்கிறார்கள் என்று பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இது வந்து பெரிய மிக மோசமான முன்னுதாரணம். தமிழகத்துல இந்த ரயில்வே கேட் வந்து எவ்வளவு பாதுகாப்பற்றதாக இருக்கிறது என்பதற்கு உடனடியாக இதற்கு தொடர்புடைய அதிகாரிகளை வெறும் கேட் கீப்பரை நீங்க சஸ்பெண்ட் பண்றதெல்லாம் பத்தாது. அப்புறம் நாளைக்கு எவனுக்குமே இதுக்கு அந்த பயம் வராது. இல்ல சாராயத்தை கொடுத்து கொடுத்து எல்லாரையும் தூங்க வச்சு தூங்க வச்சு வேலையை கெடுக்க வச்சு இன்னைக்கு சாவு வரைக்கும் போயிட்டு இருக்குது. இதை உடனடியாக தமிழக அரசு இந்த டாஸ்மாக் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த அதிகாரிகளை முற்றிலுமாக தண்டனை கொடுக்கும் முறை நீங்க எடுத்து சொல்லணும். இந்த குழந்தைகளுக்கு இழப்பீடாக 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இழப்பீடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு
கமிஷனர் பஸ் பவர் பேங்க்
தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உயர்தர சிகிச்சை கொடுத்து அவர்களுக்கான எல்லா உதவிகள், தேவைகளையும், உதவி கிடையாது, அரசாங்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, உதவி கிடையாது, அவங்களுக்கான எல்லா தேவைகளையும் அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
பவர் பேங்க் சிவா நீ ஃபோன் அவன் நான் ஜிஹெச் ஜிஹெச் வந்துடுவான். சிவா சொல்லுவான். சிவா நான் 100 காசு பண்ணிக்கலாம்.
இவங்க பூரா பயந்தடிச்சு இந்த வழியில பிள்ளை இழந்தவங்க வழியில எல்லாரும் கொஞ்ச நேரம் அழுதுட்டு காணாம போயிடுவாங்க.
சிவா சிவா.
கட்சிக்காரங்க எல்லாம் பொதுச்சலுகை மக்கள் பூரா அப்புறம் மறந்து போயிடுவாங்கன்றதுலயே அரசு வெறுமனே சஸ்பெண்டு இப்படியான ஒரு வாதத்தை சொல்லிட்டு தள்ளிட்டு போறாங்க. இழப்பீடுகளை கூட அறிவிக்கிறாங்களே வழிய எந்த இதுலயும் தள்ளுற, எந்த இதுலயும் தரல. இப்ப அஜித் இப்ப தென்மாவட்டத்துல வந்து அஜித் மரத்து கூட இழப்பீடு அறிவிச்சிருக்கிறாங்க, தரல. இழப்பீடுகளை இதெல்லாம் வந்து உடனடியாக அரசு தர வேண்டும். இந்த மாதிரியான இது வந்து உயிரிழப்புள்ள கொலை, கவன குறைபாடுனால நடக்கப்பட்டிருக்குன்னா இது கொலை. இந்த கொலை நடந்திருக்கிறது, இதற்கான சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.